ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஃபிஷ்ஷுலேயே வந்து கனவா ஃபிஷ் சொல்லுவோம்ல, ஸ்குவாய்ட் ஃபிஷ், அதை வந்துட்டு எப்படி ரெடி பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வந்து எப்படி ரெடி பண்ணி சாப்பிட்லான்னு பார்க்கலாமா? இதை பண்ணுறதுக்கு நான் வந்துட்டு ஒரு அரை கிலோ அந்த ஃபிஷ்ஷை வாங்கிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். உப்பு மஞ்சள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு என்ன மசாலாலாம் வேணும் அப்படின்னா, நல்லா பெரிய பல்லாரி வெங்காயமாக ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறமா தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா அந்த பெருஞ்சீரகம் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பட்டை கிராம்பெல்லாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா அந்த பட்டை கிராம்பு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் போடுவோம்ல வாசனைக்கு, அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருந்த பல்லாரி வெங்காயத்தை உள்ளே சேர்த்துருக்கேன். அதாவது எனக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபிஷ் இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபிஷ் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் ஒரு பல்லாரி வெங்காயமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பல்லாரி வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இது கூடயே கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் பொன்னிறம் ஆகணும், அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இது பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இருக்கும், அதையுமே உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அந்த அதில் வந்து ரா ஸ்மெல் வரும்ல, ஒரு பச்சை ஸ்மெல், அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் கிண்டிக்கணும். இது கிண்ணதுக்கப்புறமா தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அந்த தக்காளியும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும். அதாவது நல்லா இப்போ நம்ம வந்து கரண்டி வச்சு நல்லா தட்டி பார்த்தோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சு வர ஸ்டேஜ் இருக்கும்ல, அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை நீங்கள் வந்துட்டு வேக விடணும். இப்போ தெரியுதா, நம்ம ஸ்பூன் கரண்டி வச்சு உள்ள தட்டும்போது நல்லா மசிஞ்சிருக்கும். இந்த டைம் நான் மசாலா ஆட் பண்ண போகிறேன். இப்போ இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, நீங்கள் இந்த ஸ்பூன்லேயே மெஷர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். நீங்கள் எந்த ஸ்பூன் எடுக்கிறீங்களோ அந்த ஸ்பூனுக்கே மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு இப்போவே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கிண்டி விடணும். அந்த மசாலா, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, உப்பு இதெல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். கை விடாமல் கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு கிண்டி வரும்போது ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி அந்த மசாலா பேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து ஃபிஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஆல்ரெடி நான் வந்து உப்பு சேர்த்துட்டேன், அதனால் இது வந்து மீன் போட்டதுக்கு அப்புறமா உப்பு சேர்க்கணும்னு இல்லை, உப்பு வந்து மீனில் வந்து பிடிச்சிரும். போட்டதுக்கப்புறமா ஒரு அந்த மசாலா வந்துட்டு மீனில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்துட்டு இதை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஸோ இந்த ஃபிஷ்ஷு வந்துட்டு நமக்கு எப்போவுமே கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் வெந்து வரணும். அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்காது, கொல கொலன்னு இருக்கிறதுனால நல்லா வெந்து வர்றதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஃபிஷ் இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு தண்ணி எவ்வளோ மெஷர்மெண்ட் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா மூடிடணும். கரெக்டாக 4 நிமிஷத்துக்கு கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுதா, அந்த ஷேப்பே நல்லா சுருங்கிடுச்சு நான் போட்டது. ஸோ நல்லா வெந்து வந்திருந்து சூப்பராக இருக்கும். உப்பு எல்லாமே இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் வற்றணும், அதனால் இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நான் அப்படியே வந்து வச்சு கொதிக்க விட்டுட்டேன். 2 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா இந்த டைமில் பெப்பர் ஒரு ஸ்பூன், உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் நல்லா சுள்ளுன்னு இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி 2 பரட்டு பரட்டி விட்டதுக்கப்புறமா கருவேப்பிலையோட ஃப்ளேவர் இறங்க இறங்க டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது சுக்கா மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே பிளேட்டில் மாற்றி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இது சிக்கன்லாம் சாப்பிட மாதிரி இருக்கும். இந்த ஃபிஷ்ஷு சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இதை பேலன்ஸ் பண்ணும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.